நின்னுன்னுக்குற நீ அங்க என்ன?
அங்க ஒரு கோழி இருக்குல்ல,
ஆமா,
அது போய் பிடிச்சிட்டு எல்லாரும் பார்க்கலாம்.
கடிச்சிரும் உன்னை.
கடிக்காது.
அதெல்லாம் பிடிக்காத.
கடிச்சா வாங்கிக்க வேண்டியதுதான். அப்படி இப்படி.
எங்க அக்கா பாருங்க, கோழி பின்னாடி ஓடின்னு இருக்குது. ஐயோ பிடிக்க முடியலையா பாருங்க. அதெல்லாம் பிடிக்க முடியாது. அது என்னவோ பிடிப்பேன் பிடிப்பேன்னு போனேன்.
அது ரொம்ப விரட்டி பிடிச்சான்னு வச்சுக்கோங்க. கோயில் கோயில் வே
கோயில் கோயில்.
கோயில் கோழி வேறயா? யாராவது ஏதாவது தப்பா நினச்சிக்குவாங்க. ஏதாவது விட்டு எல்லாம் விரட்டி பிடிச்சிருப்பாங்க.
ஆஹா,
ஓடி பிடிக்க முடியலையா? நீ பிடிக்கிறியா பார்க்கலாம். அந்த கோழி திரும்பவும் அதே இடத்துல போய் நிற்கிது.
நான் இதெல்லாம் போய் பிடிக்க மாட்டேன்.
பொறுமை இல்ல, பொறுமையா போ. பக்கத்துல போய் கம்முன்னு நில்லு.
அந்த கோழி வந்து அதே இடத்துல நிற்கிது.
டப்புன்னு
அது போ பார்க்கலாம்.
பொறுமையா போ.
அது கத்தி வேற காட்டுது காட்டுது.
ஒவ்வொன்னு கூப்பிடுது. என்ன போய் கூப்பிடுறா?
வான் கூப்பிட்டா வரும்னு நினச்சி நான் போல.
ஓடு ஓடு.
நான் பின்னாடியே போறா.
போல இருக்கே.
பிடிக்க மாட்டா பிடிக்க மாட்டா. கூச்சி கூச்சி விளையாடுனுக்குறா அதுகிட்ட.
ம்.
நானும் ஒரு வித பறவை தான், கொஞ்சம் குண்டு பறவை அப்படி சொல்றா போல. அதுகிட்ட போயிட்டு வா வான்னு கூப்பிட்றாமா. அதை அது ஓடுது. ஐயய்ய, ஏ அங்க ஏ அங்க கீழே பூ கிடக்குது, அது கொடுத்து கூப்பிடு வரோம். அங்க பூ கிடக்குது பாரு, அதை கொடுத்து கூப்பிடு வரோம். எப்படி எருமாடு பேர் ஓடுது கூச்சு கூச்சு. வா வா அப்படி சொல்லு. காட்டு, அது பூ காட்டு. அதுகிட்ட காட்டுறி, அது வரும். நோ அப்படியே பிடிச்சி கீச்சிருவேன்.
அதெல்லாம் அப்படித்தான்.
என்ன அப்படிதான்
அது பையன் தான் சொல்லிச்சு, நீ தான் ஏதோ சொல்லிட்டியா, அதனால தான் வர மாட்டேங்குது.
ஒரு ஓரமாக வேணாம் வேணாம்.
என்னென்னதான் கதை கொடுப்போம். ஏன் உன் கோழி பாஷை புரியுமா உனக்கு?
ஆமா, அப்புறம் ஒரு வீடியோ போட்டிருப்பேன் ஞாபகம் இருக்கா? நானும் இதேமாரி தான் கோயிலில் வந்து வேற கோயில் அது சாப்பாடு கூட சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சாப்பாடு தருவாங்க ஞாபகம் இருக்கா?
என்ன பண்ணிட்டு உட்காந்துக்கிறீங்க?
நாங்கள் கோயிலில் சாப்பிட்டோம். கோயிலில் அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டோம். வீடியோ எடுக்க கூட டைம் இல்லை.
நல்லா ஒரு புடியா,
கப்ப கப்பன்னு சாப்பிட்டு கப்ப கப்பன்னு வெளில வந்துட்டோம்.
நல்லா ஒரு புடியா. ச்சே, கோயிலுக்கு சாமி கும்பிட வரீங்களோ இல்லையா, சாப்பிட வந்துடுறீங்க கரெக்டாக.
சாமி சாப்பாடு போடுறதே நம்மள மாதிரி ஆளுங்க. அது பாருங்க பொறுமையா வந்து வந்து காட்டுதுக்கா.
அது கேக்குது, உனு உனக்கு உனக்கு வக்கு இருக்கா? உனக்கு வக்கு இருந்தா என்ன வந்து புடி அப்படி கேக்குது அது.
அது இங்க வர நான் இப்படி போனா அப்படி வருது, அப்படி போனா இப்படி வருது. அது
அதான் அது அப்படி கேக்குது. உனக்கு வக்கு இருக்கா உனக்கு? உன்னால என்ன பிடிக்க முடியாது. இங்க பாரு, இங்க பாரு, உள்ள பாரு.
பாக்கா பாபா கத்து பார்க்கலாம்,
கத்து பார்க்கலாம். கத்துனா பிடிக்கவே
கத்து
அது கடிக்கும் பாக்குறியா?
வேணாம். அக்கா பாருங்களேன், பொறுமையா உட்காந்து அது கூடுதான். ரெண்டு பேருக்கு பேச்சுவார்த்தை நடக்குதாட்டுதே. பாருங்களேன், பொறுமையா வருது பாருங்களேன். எங்க அக்கா பாஞ்சு பாஞ்சு பிடிக்க போதா எங்க அக்கா. அது ஆ அப்புறம் பொறுமையா வந்துச்சு, வருது வருது பக்கத்தில் வருது.
அது ஒரே நிமிஷத்துல ஓடி போயிடும்.
ஐயோ கடவுள்,
அதைத்தான் நோண்ட வருதான்.
எங்க அக்கா எப்படிலாம் நடிக்குது பாருங்களேன். ஐயோ கடவுளே,
பார்த்துட்டு தான் இருக்குது.
அதை பார்த்து தான் இருக்குது. சரி, இன்னும் என்ன விளையாட போகிறாலும் விளையாடட்டும், அதுக்கப்புறம் பிடிச்சிக்கலாம்னு ஆ ஓடிடலான்னு அது பார்க்குது.
ஓடிடலாம். ஐயோ கிட்ட வந்தா
சிரிச்சிருக்குது.
எப்படி ஓடுது?